வணக்கம் நண்பர்களே. நம்ம தோள்பட்டையை சுற்றி இருக்கிற அந்த 4 குரூப் ஆஃப் மசில்ஸ் தான் வந்து ரொட்டேட்டர் கஃப். அதில் வந்து சுப்ரா ஸ்பைனடஸ் அப்படிங்கிற மசில் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம கையை லிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரொட்டேட்டர் கஃப் டேர் ஜவ்வு கிழிதல வந்து நம்ம ரெண்டு வகையில பிரிக்கலாம். ஒன்று அக்யூட் டேர், சடனாக கட் ஆகுறது. ரெண்டாவது கிரானிக் டேர், நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டேர் ஆகுது. நல்லா இருக்கிற ஒரு ஜவ்வு ஒரு யங் பேஷண்ட்டுக்கு நல்லா பலமாக அடிபடும் போது, கையை ஊனி விழுந்து பலமாக அடிபடும் போது அந்த உடனே கிளியர் தான் வந்து அக்யூட் டேர். சில பேருக்கு சர்க்கரை இருக்கிறதுனாலையோ இல்லை வந்து அந்த ஜவ்வுக்கு மேலே வந்து அந்த அக்ரோமியன் ப்ராசஸ் இருக்கும், அது சில பேருக்கு லேசாக துருத்திட்டு இருக்கும். அது வந்து அப்படியே பட்டு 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 நாளடைவில் அந்த ஜவ்வு கொஞ்சம் அப்படியே புண்ணாகிட்டே இருக்கும். அது காமனாக அந்த ரிப்பீட்டேட்டிவ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வந்து பெயிண்டர், கார்பெண்டர் அப்படியே நாளடைவில் அப்படியே ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அந்த ஜவ்வு கொஞ்சம் கொஞ்சமாக கிழிஞ்சிட்டு இருக்கும். கொஞ்சம் லேசாக அடிப்படுறப்ப அந்த ஜவ்வு கட் ஆயிரும். ஸோ இது வந்து கிரானிக் டேர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரொட்டேட்டர் கஃப் ஜவ்வு கிழிதில் வந்து சில பேருக்கு வந்து கம்ப்ளீட்டாக டேர் ஆக வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு வந்து பார்ஷியல் பாதி மட்டும் கிழிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து கையை தூக்க முடியும், பார்ஷியலாக கிழிஞ்ச வந்து கையை தூக்க முடியும், சிரமப்பட்டு தூக்குவாங்க, ஆனால் கொஞ்சம் அந்த வலியோட தூக்குவாங்க. பட் கம்ப்ளீட் டேர் அவங்க வந்து கையை தூக்க முடியாது அவங்களால. ஸோ நம்ம அவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரெயின் மாதிரி தான் இருக்குதா, இல்லை வந்து பார்ஷியல் டேர். பார்ஷியல் டேர்னா அவங்க கையை வந்து கஷ்டப்பட்டு மேலே தூக்குவாங்க. கம்ப்ளீட் டேர் அப்படின்னா அவங்கள கையை தூக்கவே முடியாது. சப்போஸ் நம்ம தூக்கி நிறுத்தினாலுமே அந்த கை வந்து ட்ராப் ஆயிரும், கீழே விழுந்துரும். இதுதான் ட்ராப் ஆர்ம் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்ப்போம். எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்க்கும்போது அந்த ஜவ்வு வந்து கம்ப்ளீட்டாக டேர் ஆயிடுச்சா இல்லை பார்ஷியல் டேர் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ பார்ஷியல் டேர் அப்படிங்கும் போது நம்ம ஒரு ஆர்ம் பவுச், ஒரு தொட்டில் மாதிரி கொடுத்துருவோம். கை தூங்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த ஜவ்வு சரியாக கூடாது, அதனால ஒரு ஆர்ம் பவுச் தொட்டில் கொடுத்துருவோம். 3 வீக்ஸ் அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெயின் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன், அந்த ஜவ்வு புண்ணாத்துறதுக்காக அந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன் போடலாம். சப்போஸ் எம்ஆர்ஐல வந்து கம்ப்ளீட் டேர் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அந்த கீ ஹோல் சர்ஜரி, ஆர்த்ரோஸ்கோப் சர்ஜரின்னு சொல்லுவோம், அதான் பண்ணணும். ஸோ அந்த சர்ஜரி பண்ணும்போது நம்ம அந்த ஜவ்வு நம்ம சரி பண்ணிடலாம். அது போக நான் முதலே சொன்ன மாதிரி அந்த போன்ஸ் ஸ்பர் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதை நம்ம அந்த ஆர்த்ரோஸ்கோபி சர்ஜரி மூலமாகவே சரி பண்ணிடலாம்.